நீங்கள் அனைவரும் பத்திரமாக பாதுகாப்பாக உங்கள் இல்லங்களுக்கு செல்ல வேண்டும். குறிப்பாக இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் முழுவதுமாக மழை நின்ற பிறகுதான் நீங்கள் வெளியில் செல்ல வேண்டும், பாதுகாப்பை கருத்தில் கொண்டு. அதுபோன்று வேன்களிலே வருகிறவர்கள் சாலையை நீங்கள் கடக்கின்ற போது மிக பத்திரமாக பாதுகாப்பாக கடக்க வேண்டும். தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏன் உங்களை அருமை சகோதரர்கள் இந்த இணைப்பு விழாவை ஏற்பாடு செய்து இணைத்திருக்கிறார்கள் என்பது பணி செய்ய வருகை தந்தது உண்மையிலேயே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறது. அந்த வகையில் இன்றைய இணைப்பு விழாவை ஒழுங்கு செய்த அத்துணை தம்பிமார்களுக்கும் இந்த அழைப்பை ஏற்று வருகின்ற அனைத்து உறவுகளுக்கும் நான் வரவேற்க பார்த்தேன். மதுரையில தான் வெற்றி பெரிய பெரிய போஸ்ட்ல அடிச்சு ஒட்டி வச்சிருப்பார். அதே நம்ம ராஜகுமார் அதுல பெரிய ஸ்பெஷலிஸ்ட். ஆனா இங்க மதுரைக்கு நாங்க சளைத்தவர்கள் என்ற மாதிரி திண்டுக்கல் முழுவதும் பல சுவரொட்டிகள், பல பதாகைகள், கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட பதாகைகள். அதுல ஒரு எனக்கு மகிழ்ச்சி, முன்னணி தலைவர்களுடைய புகைப்படங்கள் எல்லாம் சரியாக போட வேண்டும் என்று சொன்னேன். அது மாதிரி முறையா போட்டிருக்கீங்க, சுவரொட்டி ஒட்டிருக்கிறீங்க. நாம் எல்லாரும் ஒற்றுமையாக அருமை தம்பி ராகுல், அருமை தம்பி தமிழ், அருமை சகோதரர் பார்த்தசாரதி, அருமை தம்பி பிரேம்குமார், அருமை தம்பி தனுஷ், அருமை தம்பி பிரவீன்குமார்.
குமார், அருமை தம்பி சரண், அருமை தம்பி நந்தகுமார், அருமை தம்பி அஜய் மற்றும் மாநகரத்திலிருந்து இணைந்திருக்கின்ற அருமை சகோதரர்கள் பாலாஜி, தருண் குமார், அருண் pandiyan, தீபக்குமார், ராஜகுமார் உள்ளிட்ட இந்த அத்தனை என் தொப்புள் கொடி தாத்தமிழ் உறவுகளையும் உங்களோடு அழைத்து வந்திருக்கிற இந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட உறவுகளையும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைத்துக் கொள்வதில் தமிழக வாழ்வுரிமை கட்சி பெருமை அடைகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் உங்கள் அனைவரையும் நாளும் ஒரு முறை இரு கரம் கூப்பி வருக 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 என்று வரவேற்று இந்த இணைப்பு விழா நிகழ்ச்சிக்கு இதை மண்டலத்தினுடைய பொறுப்பாளராக இருந்து உட்கட்சி தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்ற அருமை தம்பி நம்முடைய ஜோதி குமரவேல் அவர்கள் இந்த பணியை மேற்பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார். அவருடைய இந்த கடின உழைப்பின் காரணமாக தொடர்ந்து இங்கே கட்சி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு தென் மாவட்டத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி மிகப்பெரிய கட்சியாக வளர்த்து அதை வளர்த்தெடுப்பதற்கும் உங்கள் அனைவரையும் அரவணைத்து தமிழக வாழ்வுரிமை கட்சி வாழ்வுரிமைக்காக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் போராடி வருகிற இந்த மாபெரும் இயக்கத்தில் அவர்களையும் இங்கே வருகிறது இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிற அண்ணன் நம்முடைய புதுக்கோட்டை தனசேகரன் அவர்களையும், அதுபோன்று திருச்சி வழக்கறிஞர் அருமை சகோதரர் பிரபு அவர்களையும் இங்கே தொடர்ந்து என்னோடு பதினான்கு ஆண்டு காலம் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வளர்ச்சிக்கு பங்காற்றி வருகின்ற அருமை தம்பி பெரியசாமி அவர்களுக்கும், ரூபன் சுந்தர் அவர்களுக்கும், வேளாங்கண்ணி அவர்களுக்கும் அருமை சகோதரர்கள் இவர்கள் ஏற்கனவே தொடர்ந்து கட்சி பணி ஆற்றி பல்வேறு அமைப்பு பணிகளை மிகச் சிறப்பாக செய்து வருகின்ற சூழலில் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகி ஆயிரக்கணக்கான இளைஞர்களோடு மிகப்பெரிய விழாவில் தன்னை இணைத்துக் கொள்கிற அருமை தம்பி சண்முகம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய அன்பார்ந்த நன்றியை தெரிவித்து, மேலும் இந்த அரங்கத்தில் வருகின்ற உங்களோடு மாநில நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறையுடைய செயலராக, அதாவது ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றிய அருமை சகோதரர், மிகச்சிறந்த கள செயல்பாட்டாளர், மிகச்சிறந்த பேச்சாளர் அருமை சகோதரி நம்முடைய இலக்கிய அவர்களையும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைத்துக் கொள்வதில் தமிழக வாழ்வுரிமை கட்சி பெருமை அடைகிறது. அதுபோன்று இந்த மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய வளர்ச்சிக்கு பெரும்பங்காற்ற வருகின்றிருக்கிற அருமை சகோதரர் ஜெய சுந்தர் அவர்களையும் தமிழக வாழ்வுரிமை கட்சி இணைத்துக் கொள்வதில் பெருமை அடைகிறது. ஏற்கனவே தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருந்து பணியாற்றி வருகிற அந்தோணி, அலெக்ஸ், ரகு, சரவணன், ராஜகுமார், சந்தோஷ், அழகிரி, வர்கீஸ், சாந்தி, ஆரோக்கியமேரி, கார்த்திக் மற்றும் கிழக்கு நிர்வாகிகள் செல்வபாண்டி, ராஜேஷ், கௌதம், லியோன், சப்பானி, ஆட்சி காலை, ஆட்சி ராஜா, டென்னிஸ் கார்த்திகேயன், வினோத், ஜெயக்குமார், ராஜா, பொன்னுசாமி, கனகராஜ் மற்றும் தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் பிலிப்தாஸ், பாலமுருகன், வேளாங்கண்ணி, ஜனார்த்தன், முத்துக்கருப்பன், அஜய், பரத், சரத், குமாராணி. மேலும் என்னோடு இந்த இணைப்பு விழாவிற்கு நேற்று ஈரோடு கூட்டத்தை நிறைவு செய்து வருகின்றிருக்கின்ற கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் மூத்தவர் கனவு கண்ணன் அவர்களுக்கும், சேலம் வர்த்தகர் அணியினுடைய மாநில தலைவர் பொறுப்பை ஏற்றிருக்கிற செல்வம் அவர்களுக்கும், இன்னும் பல்வேறு திண்டுக்கல் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகின்றிருக்கிற தம்பிமார்களுக்கும், தேனி மாவட்டத்திலிருந்து வருகின்றிருக்கிற தம்பிமார்களும், மதுரை மாவட்டத்திலிருந்து வெற்றியோடு வருகின்றிருக்கிற அருமை உறவு ராஜ்குமார் அவர்களுக்கும், வெற்றிக்குமரன் அவரோடும் ராஜ்குமார் அவரோடு வருகின்றிருக்கிற மதுரை தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய முன்னணி தளபதிகளுக்கும், திருச்சியிலிருந்து வழக்கறிஞர் பிரபோடு வருகின்றிருக்கிற தம்பிமார்களுக்கும், எங்களுடைய வழக்கறிஞர் சமூகம் இரட்டியர் சகோதரர்களுக்கும், இங்கே தொடர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு போராட்டங்களில் பல்வேறு பொதுக்கூட்டங்களில் ஆயிரக்கணக்கிலே திரண்டு மிகச் சிறப்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சியை வளர்த்தெடுத்து வருகின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இன்றைய வரவேற்பு. நான் வந்து இருசக்கர வாகனத்தை வரக்கூடாதுன்னு சொன்னேன், கேட்காம அடம்பிடிச்சு சண்முகத்தோட வந்த ஐம்பதுக்கு மேற்பட்ட வாகனங்களில் வருகின்ற அனைத்து தம்பிமார்களுக்கும் இந்த நேரத்தில் என் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி, மழையின் காரணமாக இங்கே மேடையில் வீற்றிருக்கிற தலைவர்கள் யாரும் அதிக நேரம் பேசவில்லை. நானும் உங்களை அதிக நேரம் சோதிக்க விரும்பவில்லை. ஆனால் மழை விட்ட பிறகுதான் நீங்கள் அனைவரும் பத்திரமாக பாதுகாப்பாக உங்கள் இல்லங்களுக்கு செல்ல வேண்டும். குறிப்பாக இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் முழுவதுமாக மழை நின்ற பிறகுதான் நீங்கள் வெளியில் செல்ல வேண்டும், பாதுகாப்பை கருத்தில் கொண்டு. அதுபோன்று வேன்களிலே வருகிறவர்கள் சாலையை நீங்கள் கடக்கின்ற போது மிக பத்திரமாக பாதுகாப்பாக கடக்க வேண்டும். தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏன் உங்களை அருமை சகோதரர்கள் இந்த இணைப்பு விழாவை ஏற்பாடு செய்து இணைத்திருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். நான் கேட்டேன், வடதமிழ்நாட்டில் பண்ருட்டியில் ஏதோ ஒரு கிராமத்தில் பிறந்த velmurugan தலைமையை அருமை தம்பி செந்தூரனும் அதிபதியும் முத்துக்கருப்பனும் ஏன் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், இன்னும் எண்ணற்ற உறவுகள் ஏன் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் வினாவிய போது எனக்கு கிடைத்த பதில், இன்றைக்கு சமகாலத்தில் தமிழ்நாட்டில் சாதி மத எல்லைகளை கடந்து உலக தமிழர்களின் வாழ்வுரிமைக்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி சமரசமற்று போராட்ட களத்தில் நிற்கிறது. அதை நாங்கள் யூடியூப் சேனல்களிலும் முகநூல் பக்கங்களிலும் வாட்ஸ்அப் குழுக்களின் வாயிலாகவும் பத்திரிகையின் வாயிலாகவும் எல்லாவற்றிற்கும் மேலாக அனைத்து மக்களின் குரலாய் தமிழக சட்டமன்றத்தில் velmurugan இன் குரல் ஒலிக்கிறது என்பதற்காக நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி இணைகிறோம் என்ற கருத்தை முன்வைத்து அருமை சகோதரர்கள் இன்றைக்கு நம்முடைய அதிபதி அவர்களும் நம்முடைய செந்தூரன் அவர்களும் இந்த மிகப்பெரிய ஒரு இணைப்பு விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்த இணைப்பு விழாவை அருமை தம்பி சண்முகம் அவர்கள் ஏற்பாடு செய்ய இருக்கிறார்கள். ஆக நீங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி இணைந்தமைக்கு உங்களுக்கு நன்றி சொல்லி, நீ இந்த கட்சி தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்க வலியுறுத்துகிறது. இந்த பீடி, சிகரெட்டு, தண்ணி, கஞ்சா, இந்த தப்பான எந்த விடயங்களிலும் நீங்கள் ஈடுபடக்கூடாது. வாய்ப்பு கிடைக்கின்ற போது வாரத்தில் இரண்டு நாள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கட்டமைப்பு பணிகளுக்காக, தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமை சிக்கல்களுக்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி அழைக்கின்ற போது போராட்ட களத்திலே பங்கெடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறேன். இங்கே தேனி மாவட்டத்திலிருந்து அருமை தம்பி ருக்மான் அவர்கள் வருகின்றிருக்கிறார். ஒரே ஒருவராக தேனி மாவட்டத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டவர் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான இளைஞர்களை தமிழக வாழ்வுரிமை கட்சியில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் இணைத்துக் கொண்டே இருக்கிறார். அந்த வகையில் அவர் இஸ்லாமியராக இருக்கிறார், ரூபன் கிறிஸ்டினாக இருக்கிறார், velmurugan பெயர் இந்து பெயராக இருக்கிறார், இங்கே அமர்ந்திருக்கின்ற அதிபதியுடைய பெயர் இந்து பெயராக இருக்கலாம், வெற்றி குமரன் என்கிற தமிழ் பெயராக இருக்கலாம், தங்கை இலக்கியாவாக இருக்கலாம், அல்லது தனசேகரனாக இருக்கலாம், அல்லது கடலூர் கண்ணனாக இருக்கலாம், தம்பி குமரவேலாக இருக்கலாம். யார் எந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்று பாகுபாடு இல்லாமல் ஒரு குடும்பமாக உலக தமிழர்களின் வாழ்வுரிமைக்காக தமிழ்நாட்டில் களத்தில் நின்று போராடுகின்ற ஒரு அரசியல் பேரியக்கமாக தமிழக வாழ்வுரிமை கட்சி வளர்ந்து வருகிறது. தமிழீழ மண்ணில் நடந்தேறிய மாபெரும் இனப்படுகொலைக்கு நீதி கோருகின்ற ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை சமீபத்தில் சென்னையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்தியது. செம்மணியில் நடந்த இனப்படுகொலையை தோண்டி எடுக்கப்படுகின்ற மனித புதைகுழிகளுக்கு நீதி கேட்கிற ஒரு முன்னெடுப்பை நாங்கள் எடுத்தோம். அதே போன்று திண்டுக்கல்லில் தொடங்கி தேனி வரையிலும், தேனியில் தொடங்கி கும்மிடிப்பூண்டி வரையிலும், கும்மிடிப்பூண்டி தொடங்கி கன்னியாகுமரி வரையிலும் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய எல்லா வளங்களையும் வடநாட்டுக்காரன் என்று சொல்லக்கூடிய வடக்கிந்தியன் கைப்பற்றிக் கொண்டிருக்கிறார். நமக்கான வேலைவாய்ப்பு உரிமை, நமக்கான பொருளாதார உரிமை எல்லாம் இன்றைக்கு தமிழர் கரங்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பறிபோய் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் அதை குறித்து கிஞ்சித்தும் கவலைப்படாமல் தேர்தல் வாக்கரசிலே எப்படி வாக்கை அறுவடை செய்யலாம் என்று தேர்தல் களத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழக வேலை தமிழருக்கே என்ற முழக்கத்தை முன்வைத்தோம். வந்தேறி கும்பலாக வந்து ஆயிரக்கணக்கில் குடியேறுகிற வடநாட்டுக்காரனுக்கு வாக்குரிமை அளிக்கக்கூடாது, திட்டமிட்டு குடியேறக்கூடியவர்களுக்கு என்ற முழக்கத்தை முன்வைத்தோம். ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்றும், உலக அளவில் தமிழுக்கு என்று ஒரு நாடு வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு உலக தமிழ் மக்களிடத்தில், ஈழத்தமிழ் உறவுகளிடத்தில் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்கிற கருத்தை முன்வைத்தோம். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தமிழக உரிமை கட்சி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இங்கே அரங்கம் முழுவதும் அமர்ந்திருக்கிற என் இளைய தலைமுறை உறவுகளும், நீங்கள் என்ன சாதி, என்ன மதம், எந்த கட்சியுடைய வீட்டு பிள்ளைகள் என்றெல்லாம் எனக்கு தெரியாது. இன்றைக்கு தம்பிமார்களுடைய அழைப்பை ஏற்று தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த இணைப்பின் ஊடாக நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து மறுக்கப்படுகின்ற தமிழ் சமூகத்தின் உரிமைக்காக காவேரி, முல்லை பெரியார், பாலாற்று பிரச்சனை, மீன்பிடி உரிமை, கச்சத்தீவு பிரச்சனை, கல்வி உரிமை, புதிய பொருளாதார கொள்கை என்கிற பெயரில் தமிழ்நாட்டு தமிழர்களிடம் இருந்த மிகப்பெரிய பொருளாதாரம் எல்லாம் வடக்கத்து வடநாட்டு மார்வாடி சேட்டு கைகளுக்கு போகிற மோசடி என்று அடுக்கடுக்காக தமிழர் நிலத்தில் நடந்தேறி வருகிற இந்த அநியாய அக்கிரம நடவடிக்கைகளுக்கு நாம் ஒன்று கூடி வெகுமக்களை அணிதிரட்டி தமிழ் சமூகத்தின் உரிமைகளை பாதுகாப்பதற்கு வட தமிழ்நாடோ தென் தமிழ்நாடோ சாதி கலவரங்கள் இல்லாமல் தமிழ்ச்சாதிகள் ஒருவருக்கொருவர் வெட்டி பணி செய்ய வருகை தந்தது உண்மையிலேயே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறது. அந்த வகையில் இன்றைய இணைப்பு விழாவை ஒழுங்கு செய்த அத்துணை தம்பிமார்களுக்கும் இந்த அழைப்பை ஏற்று வருகின்ற அனைத்து உறவுகளுக்கும் நான் வரவேற்க பார்த்தேன். மதுரையில தான் வெற்றி பெரிய பெரிய போஸ்ட்ல அடிச்சு ஒட்டி வச்சிருப்பார். அது நம்ம ராஜகுமார் அதுல பெரிய ஸ்பெஷலிஸ்ட். ஆனா இங்க மதுரைக்கு நாங்க சளைத்தவர்கள் என்ற மாதிரி திண்டுக்கல் முழுவதும் பல சுவரொட்டிகள், பல பதாகைகள், கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட பதாகைகள். அதுல ஒரு எனக்கு மகிழ்ச்சி, முன்னணி தலைவர்களுடைய புகைப்படங்கள் எல்லாம் சரியாக போட வேண்டும் என்று சொன்னேன். அது மாதிரி முறையா போட்டிருக்கீங்க, சுவரொட்டி ஒட்டி இருக்கிறீங்க. நாம் எல்லாரும் ஒற்றுமையாக இல்லாமல், எந்தவித தலைக்கணமும் இல்லாமல், நாம் ஒருவருக்கொருவர் ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அது காவல் நிலையமோ நீதிமன்றமோ கலெக்டரோ உலகமோ எஸ்டி உலகமோ இந்த மேடையிலே வீற்றிருக்கிற எந்த உறவுகளுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், மேடையின் முன் வீற்றிருக்க தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்திருக்கிற எந்த ஒரு உறவுக்கு பிரச்சனை என்று சொன்னாலும் நாம் அனைவரும் ஒற்றுமையாக திரண்டு அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு களத்துக்கு வரக்கூடியவர்களாக இந்த கட்சி ஒழுங்கு செய்யப்பட்ட கட்சியாக கட்டமைக்கப்பட வேண்டும். இந்த கட்சியில இருப்பதற்கான அடிப்படை தகுதிகளை நான் உருவாக்கி தந்திருக்கிறேன். அது என்ன அப்படின்னா, தயவு செய்து குடிக்கு அடிமையா இருக்காதீங்க, குடிக்கு அடிமையா இருக்காதீங்க, இந்த போதை வாசத்துக்கு அடிமையா இருக்காதீங்க, ஜாதி கயிறு கட்டிக்கிட்டு கல்லூரிகள்ல பல்லூரிகள்ல சண்டை சச்சரவுகள் வேண்டாம். இங்க நம்ம அப்படி ஈடுபட்டு நம்ம ஜெயில இருக்கிறான் மார்வாடி சேட்டு நம்முடைய இடத்தை பூரா வாங்கிட்டு இருக்கிறான், நம்முடைய பங்களா பூரா வாங்கிட்டு இருக்கிறான், நம்முடைய பொருளாதாரத்தை பூரா கைப்பற்றி இருக்கிறான். நம்ம கிட்ட இருந்த நகைக்கடை, நம்ம கிட்ட இருந்த வெள்ளிக்கடை, நம்ம கிட்ட இருந்த இரும்பு கடை, நம்ம கிட்ட இருந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் கூட்ஸ், நம்ம கிட்ட இருந்த விவசாயம், இன்னைக்கு கூலி தொழிலாளியா விவசாயத்தையும் அறுவடை செய்ய வந்துட்டான், நெல்லுக்கு வந்துட்டான், வந்துட்டான். எந்த போனாலும் தமிழர்களுடைய முகம் இல்லை. ஆக இதையெல்லாம் கருத்திலே கொண்டு தமிழர் வாழ்வுரிமைக்கு என்று தொடங்கப்பட்டு பயணிக்கின்ற இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியில் நீங்கள் அனைவரும் இணைந்தமைக்காக என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, அதுபோன்று இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்ட நம்முடைய அன்பு சகோதரி இலக்கியா அவர்களையும், நம்முடைய சுந்தர் அவர்களையும், நம்முடைய சகோதரர்களுடைய தலைமையின் இணைந்த அனைத்து உறவுகளையும் நான் மீண்டும் மீண்டும் வரவேற்று உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி, இந்த அளவுல நீங்க இவ்வளவு நேரம் அமைதி காத்ததே பெரிய விஷயம் நான் கருதுறேன். எனக்கே வேர்த்து கொட்டுது. அப்ப உங்களுடைய வேர்வை இருக்கும், மின்விசை ஓடல, நடைபெற்ற மண்டபத்துக்குள் அமைதியாக இருக்கிறீங்க. வெற்றி அவர்கள் சொன்னது போல் எல்லா ஒரு முப்பது வயதுக்குள்ள இளைய தலைமுறை வருகின்றிருக்கிறீர்கள். எப்படி நீங்க பத்திரமா பாதுகாப்பாக வந்தீங்களோ அதே மாதிரி பத்திரமா பாதுகாப்பா உங்கள் இல்லம் திரும்ப வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த இணைப்பு விழாவை மிகச்சிறப்பாக ஒழுங்கு செய்த நம்முடைய அருமை தம்பி குமரவேல் உள்ளிட்ட இந்த மாவட்டத்தின் செயலாளராக இருந்து சிறப்பாக பணியாற்றிய அருமை தம்பி நம்முடைய பெரியசாமி, ரூபன், நம்முடைய வேளாங்கண்ணி, அலெக்ஸ், சண்முகம், அந்தோணி உள்ளிட்ட எண்ணற்ற மூத்த நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி, இந்த மழையிலும் பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வருகின்ற எனதருமை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும், அனுமதி அளித்து இந்த மண்டபத்தை நமக்கு கொடுத்து உதவிய மண்டபத்தின் உரிமையாளர்களுக்கும், அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், தாய்மார்களுக்கும், இளைஞர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.